الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب قضاء حوائج المسلمين. وعن ابن عمر رضي الله وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله عنه كربة من كرب يوم القيامة، إلى آخر الحديث. من بطأ به عمله لم يسرع به نسبه. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு இருபத்தி ஒன்பதாவது பாடம், முஸ்லிம்களின் தேவைகளை நிறைவேற்றுதல் பற்றி. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்கள் வெற்றியாளர்களாக ஆவதற்காக நன்மையை செய்யுங்கள். பிறகு சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், நீண்ட ஹதீஸில் எண்ணற்ற விஷயங்களுடைய விளக்கத்தை நாம இதற்கு முன்னால் தலைப்பிலும் பார்த்தோம். இன்று இந்த ஹதீஸுடைய சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உலகத்தின் கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை ஒரு முஃமினை விட்டு ஒருவன் நீக்கினால் மறுமை நாளின் கஷ்டங்களிலிருந்து ஒரு கஷ்டத்தை அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். கஷ்டப்பட்டவனுக்கு உதவி செய்து இலகுவை ஏற்படுத்தினால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உதவி செய்து இலகுவாக்குவான். ஒரு முஸ்லிமின் குறையை ஒருவர் மறைத்தால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவரின் குறையை மறைப்பான். ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்பவனாக இருக்கும் வரை அந்த அடியானுக்கு உதவி செய்பவனாக அல்லாஹ் இருப்பான். கல்வியை தேடியவனாக ஒரு வழியில் நடந்தால் அவருக்கு சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு செல்லும் வழியாக அதை அல்லாஹ் இலகுவாக்குவான். அல்லாஹ்வின் வீடுகளில் ஒரு வீட்டில் பள்ளிவாசல்களில் மக்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகிறார்கள். தங்களுக்கிடையே அதை ஒருவருக்கு ஒருவர் கற்று கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீது அமைதி இறங்காமல் இருக்காது. அவர்களை அல்லாஹ்வின் கருணை மூடிக்கொள்ளும். வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார். அல்லாஹ் தன்னிடம் உள்ளவர்களிடம் அவர்களை புகழ்ந்து கூறுவான். ஒருவரை அவரது செயல் பின் பின் பிந்த செய்துவிட்டால் அவரை அவரது பிறப்பு ஒன்றும் சொர்க்கத்தில் பக்கம் முன்னே முன்னேறச் செய்து விடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸில் எண்ணற்ற விஷயங்கள் நாம திரும்பவும் அதையுடைய விளக்கத்தை அறிய தேவையில்லை. ஒரு முஸ்லிமை உதவி செய்யக்கூடியவருக்கு அல்லாஹு தாலா உதவி செய்கின்றான். ஒரு முஸ்லிமுடைய சிரமத்தை அகற்றக்கூடியவனுக்கு அல்லாஹு தாலா இம்மை மற்றும் மறுமையுடைய சிரமத்தையும் அகற்றுகின்றான். ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் அவனுடைய குறையை மறைக்கின்றான் என்ற எண்ணற்ற விஷயங்கள் நாம பார்த்தோம்.
பிறகு இங்கு எதுவரை ஒரு முஃமின் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பானோ அல்லாஹுடைய உதவி அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ நாம அல்லாஹுடைய உதவி நாம தேடக்கூடியவர்களாக எப்பொழுதுமே அல்லாஹுடைய உதவியின் நிழலில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம் என்றால் முஃமினுடைய முஃமினுக்காக நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் உதவி செய்ய வேண்டும். எப்பொழுது எதுவரை நாம் செய்கின்றோமோ அதுவரை அல்லாஹுடைய உதவி நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதுவரை அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து விஷயங்களையும் இலகுவாக்குவான். ஒரு சின்ன விஷயத்தை நம்மால் முடிந்த நாம் ஒரு பலவீனமானவர்கள், அல்லாஹ் நம்மை பலவீனத்தை கொண்டு படைத்தான். இப்போ இந்த மனிதன் ஒரு மனிதனுடைய பலவீனத்தை அவனுடைய சிரமத்தை அவன் அகற்றுகின்றான் என்றால் அல்லாஹ் பேராற்றலுடையவன், அவன் அவனுக்கு அனைத்து விஷயமும் இலகுவானதுதான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் வாக்குறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் மூலமாக அவர்கள் மூலமாக தெரியப்படுத்துகின்றான், என்னுடைய உதவி இருக்கும் என்று. அதை நாம ஈமான் கொண்டு நம்பிக்கை கொண்டு அந்த விஷயத்தில் நாம் ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது எதுவரை நாம் செய்து கொண்டிருப்போமோ அதுவரை நம்முடைய ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டது, பள்ளிவாசலில் அல்லாஹுடைய ஆலயங்களில் ஒரு ஆலயத்தில் அவனுடைய வேதத்தை பற்றி அவனை பற்றி கற்கும் மற்றும் கற்பிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குமோ அதுவரை அவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் இறங்கிக் கொண்டே இருக்கும். அல்லாஹுடைய அருளும் கருணையும் சூழ்ந்து கொள்ளும், வானவர்களும் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். பிறகு வானவர்கள் அவர்களுக்காக துவாவும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எதுவரை என்றால் மார்க்க கல்வி கற்கக்கூடியவருக்கு அல்லாஹு தஆலா அவன் மார்க்க கல்வி கற்கக்கூடிய விஷயத்தில் சில முயற்சிகள் செய்தாலே சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாதை அல்லாஹு தஆலா இலகுவாக்குகின்றான். மன் சலக தரீகன் எல்தமிசு என்று சொல்லும் பொழுது எல்தமிஸ் என்ற வார்த்தை, இந்த வார்த்தைக்கு அகராதியில் பார்க்கும் பொழுது ஹரக்கத்துல் ஆமா, ஒரு குருடனுடைய அசைவுகள். ஒரு குருடன் அவன் ஏதாவது ஒரு தேடுவதற்காக எப்படி தேடுவான், அந்த அளவும் ஒரு மனிதன் மார்க்க விஷய கல்வியை தேடக்கூடிய விஷயத்தில் முயற்சி செய்தான் என்றால் அல்லாஹு தாலா அவருக்கு சொர்க்கத்துடைய வழியை அல்லாஹு தாலா இலஸ் இலகு இலகுவாக்குகின்றான், லேசாகுகின்றான். அப்போ ஒருவர் தன்னை முழுமையாக இந்த மார்க்க கல்வியை கற்பி கற்பதற்காகவும் அதில் இன்னும் அதிகமான கல்வியை தேடுவதற்காகவும் அதற்கு பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் அதனை சிரமத்தையும் இன்னல்களையும் அனைத்தையும் அனுசரித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஒரு அந்தஸ்து இருக்கும். ஏன் ஏனென்றால் இவர் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்றான். என்றால் எதுவரை கற்க மற்றும் கற்பிக்கக்கூடிய விஷயம் இருந்து கொண்டே இருக்குமோ அதுவரை அந்த கல்வி பாதுகாக்கப்படும். எப்பொழுது ஒரு கல்வி ஒரு நாட்டிலோ ஒரு ஊரிலோ அது கற்கக்கூடிய கற்பிக்கக்கூடிய விஷயத்தை விட்டு விடுவோமோ அது முழுமையாக மறைந்துவிடும். அதில் நாம் பார்க்கும் பொழுது எடுத்துக்காட்டாக வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயம். வாரிசு சம்பந்தப்பட்ட சட்டங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறுகின்றார்கள். அல்லாஹ் தஆலாவும் ஒரே ஒரு வசனத்துல முழுமா முழுமையாக வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்ல கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நாம் பார்க்கின்றோம், நம்மில் எத்துணை பேர் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்திருக்கின்றோம். மிக அரிதானது. அதுவும் முதல் முதல் கல்வி உயர்த்தப்படும் என்றால் அதில் முதல் கல்வி உயர்த்தப்படுவது என்பது இந்த ஃபராயித் என்று சொல்லக்கூடிய வாரிசு உரிமைகள் சார்ந்த சட்டமாக இருக்கும். ஆக எதுவரை ஒரு கல்வி கற்க மற்றும் கற்பிக்கக்கூடிய விஷயம் இருந்து கொண்டே இருக்குமோ, நினைவூட்டல் இருந்து கொண்டே இருக்குமோ, அதுவரை இது பாதுகாக்கும். அப்போ மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான் என்று இருக்கும் பொழுது அது எப்படி பாதுகாக்கப்படும்? இப்படி நாம கற்க கற்பிக்க, அது இந்த விஷயங்கள் பயணங்களை மேற்கொள்ள, இதில் வரக்கூடிய அனைத்து விஷயத்தையும் செய்தால்தான் இந்த மார்க்கம் பாதுகாக்கப்படும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துடைய செல்லக்கூடிய வழியை ஏற்படுத்துகின்றான். கடைசியாக சொல்லப்பட்டது மன் மத்தா பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு, யாருடைய அமல் அவனை சொர்க்கத்தில் செல்வதில் பின்தங்கி வைத்து விட்டதோ, பின்னே அவரை ஆக்கி ஆக்கிவிட்டதோ, அவருடைய பரம்பரை, அவருடைய அந்தஸ்து, அவருடைய பதவி எதுவுமே அவரை முன்னே செல்ல செல்ல வைக்காது, அதை முற்படுத்தாது. யாருடைய அமல் மனிதனை சொர்க்கத்தில் செல்வதிலிருந்து பின்னே வைத்து விட்டதோ அவனுடைய எந்த ஒரு விஷயமும் அவனை முற்படுத்தாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ இங்கு இந்த அனைத்து விஷயங்களும் சொல்லி கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சொர்க்கத்தில் செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு தேவை. அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு எப்பொழுது கிடைக்கும்? அவனுடைய கட்டளையை நாம் பூர்த்தி செய்தால்தான், அது அமல்களை நாம் செய்தால்தான் அல்லாஹு தாலாவுடைய அருளும் நாம் பெறுவோம், கருணை பெறுவோம், அதன் மூலமாக சொர்க்கத்தில் செல்வோம். இப்போ அமல் என்பது, செயல்கள் என்பது மிக மிக அவசியமானது கண்ணியத்துக்குரியவர்களே. அமல்கள் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு முடி எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் எதுவுமே நமக்கு யாரும் உதவி செய்ய முடியாது. எதுவரை என்றால் சிராத்துடைய பாலத்தை கடக்க வேண்டும் என்றாலும் அமல் இருந்தால்தான் அங்கு வேகமாக கடக்க முடியும். கபருடைய வாழ்க்கையில், மன்னரை வாழ்க்கையில் நமக்கு ஹைரான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றாலும் அங்கும் அமல் இருந்தால்தான் நமக்கு. அப்போ அமல் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளையை இந்த உலகத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு அமலான இருக்கு. அது அது நமக்கு கடமையான அமலாக இருக்கட்டும், உபரியான அமல்களாக இருக்கட்டும், அனைத்துமே இது அடங்கும். ஆக நம்ம இந்த தலைப்பின் கீழ் பார்த்தது முஸ்லிம்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் நம்ம அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றானா, எது நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கின்றானா, மற்ற ஆற்றல்களை கொடுத்திருக்கின்றானா, ஏன் மூலமாக நான் ஒரு ரெக்கமெண்ட் செய்தால் அவருக்கு ஒரு நன்மை சேர்ந்து அடையுமா என்று நமக்கு அந்த வாய்ப்புகள் அந்த சலுகை இருக்கும் பொழுது நாம் முயற்சி செய்ய வேண்டும். அது ஆவது அவருக்கு உதவி போய் சேருவதோ சேராதோ அது அடுத்த கட்டம். ஆனால் நம்முடைய முயற்சிகள் நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு நம்முடைய சிரமத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். யாரும் அந்த மறுமை நாளுடைய சிரமத்திலிருந்து விடுபெற முடியாது. நபிமார்களே அந்த மறுமை நாளை பற்றி அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களையே என்ன சொல்வார்கள்? நப்சி நப்சி நப்சி, என்னுடைய நிலை என்ன என்று தெரியாது, நான் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது, நீங்க மற்றவர் மற்ற நபியிடம் செல்லுங்கள் என்று ஒவ்வொரு நபியும் அனுப்பிடுவார்கள். யோசிச்சு பாருங்க, நபிமார்களுக்கே அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றால் நம் அனைவர்களுக்கும் எந்த நிலையாக இருக்க வேண்டும் இருக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆக நாம அமல்களை செய்யக்கூடிய நிலையிலும் நாம நம்முடைய முயற்சிகள் விடக்கூடாது. அதே போல உதவி என்று என்னால் முடியும் என்று இருக்கும் பொழுது அதை அந்த விஷயத்திலும் நாம முன் வந்து நாம செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுடைய சிரமத்தையும் அகற்றக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய மற்றும் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்துக் கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.